Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அண்ட் பிரசாந்த் நீல் இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போக்கான அந்த AK64 இந்த படத்தை பற்றி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பிரசாந்த் நீல் வந்து பேசினது உண்மை தான் நம்பிக்கையை பார்த்து, ஆனால் வந்து இந்த AK64 project வந்து கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்ஃபார்மாக வந்து பிரசாந்த் நீல் ஏகே ஸோ இந்த காம்போ வந்து கண்டிப்பாக கொலாபரேட் வந்து பண்ணுறாங்க அப்புறமா தகவல் கிடச்சிருக்குது. ஸோ இதை பற்றின அப்டேட் வந்து எப்போ கிடைக்கும் அஃபிஷியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி, விடாமுயற்சி ரெண்டு படத்தோட அந்த ஷூட் அப்படின்றது முடியணும். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஏகே ஃபேன்ஸில் எதிர்பார்த்துக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பிரசாந்த் நீல் அண்ட் ஏகே ஸோ இந்த காம்போ வந்து உருவாகணும் அப்படின்றது தான் பயங்கரமான ஒரு வெயிட்டிங்கே. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு தனி சம்பவமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மாசு காட்டிடுவார். ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் கூட பண்ணும்போது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் வந்து எஃபர்ட் எடுத்து ஒரு மாசு காட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா படத்தை கொடுப்பாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது அப்புறமா தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம AK64 அந்த பிரசாந்த் நீல் ப்ராஜெக்ட் ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you very much friends.